மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய திரு மூத்த எழுத்தாளர், கன்னட எழுத்தாளர் திரு சிவபிரகாஷ் ஐயா அவர்களே, மற்றும் இந்த விழாவில் விழா நாயகனாக வீற்றிருக்கிற அன்பு சித்தப்பா, கல்யாணி சித்தப்பா திரு வண்ணதாசன் ஐயா அவர்களே, மற்றும் ஜெயமோகன் சார் மற்றும் அனைத்து மூத்த எழுத்து ஆளுமைகள் அனைவருக்கும் மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே ரொம்ப ரெண்டு ரெண்டு நாளாக ரொம்ப பிரமிப்பின் உச்சத்திலையும் ஒரு பரவசத்திலையும் இருக்கிறேன். எனக்கு ரொம்ப பதட்டமாகவே இருக்கிறது, என்ன பேசுகிறது என்று தெரியல. பத்து நிமிஷத்துக்குள்ளே பேசணும்னு சொன்னாங்க. வண்ணதாசன் ஐயாவை வந்து வண்ணதாசன் ஐயாவுக்கு முன்னாடி கல்யாணி சித்தப்பாவாக எனக்கு தெரியும். எனக்கு வந்து அந்த கருப்பு சேலைக்காரி வளைந்து குனிந்து பெருக்கிவிட்டு அறை சுத்தமானது மனசு குப்பையானதுங்கிற வரி சொல்லும் பொழுது அவர்கள் வண்ணதாசனாக தூரத்தில் இருந்து தான் பார்த்திருக்கிறேன். அதுக்கப்புறம் என்னுடைய நண்பன், பள்ளி நண்பன் கைலாசம் மூலமாக ராஜநாயக்கன் தெருவில் அவர்கள் வீட்டிற்கு சென்றபோது ரொம்ப ஒரு பிரமிப்பின் உச்சத்தில் பார்த்த மனிதர் அவர். ரொம்ப அதெல்லாம் விட சந்தோஷமா எதை பகிர்ந்து கொள்ளணும்னு தோணப்ப யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். சில நேரத்தில் மருத்துவராக வந்து நோயாளிகள் வரும்போது குறிப்பு எடுத்துட்டு வருவாங்க. என்னுடைய ஆசிரியர் தெய்வநாயகம் முதல்ல அந்த குறிப்பு வாங்கி தூக்கி தூரப்பட்டுருவார். நீ முதல்ல சொல்லு உன் பிரச்சனையெல்லாம் அப்படிம்பாரு. இல்லை சார், நான் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் எல்லாம் எழுதிட்டு வந்திருக்கிறேன் அப்படிம்பாரு. உண்மையிலே அது மறந்துச்சுன்னா அது நோயே கிடையாது, மனசுல இருக்கிறத சொல்லு அப்படிம்பாரு. அதை மாதிரி நான் முதல்ல குறிப்பு எடுக்கலாம்னு தான் யோசிச்சு அதுக்கப்புறம் அது வேண்டாம்னு தோணுச்சு. பேசாமல் நமக்கு மனசுல உள்ளதை பேசுவோம் அப்படின்னு தோணுச்சு. முதன் முதல்ல அவங்க வீட்டில் போய் தான் என்னோட குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டு உடல்நலம் பிரச்சனையாக இருந்து சாப்பிடவே மாட்டான்னு இருந்தப்ப என் குழந்தை முதல் முதலில் முதல்ல ஒரு தோசை சாப்பிட்டது அவங்க வீட்டில். எனக்கு வந்து மறக்கவே முடியாது. சித்தப்பா மடியில் வச்சுக்கிட்டு சித்தி வந்து, நான் ஏன் சித்தப்பான்னா என்னுடைய நண்பன் சித்தப்பா என்று கூப்பிடுவார், அதனால் நானும் அப்படியே கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். மடியில் வச்சுக்கிட்டு அவங்க கொடுத்த தோசையில் தான் எங்களுடைய உறவு முதல்ல ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நான் பல நேரம் பேசினாலும் நிறைய நேரம் இலக்கியத்தையோ இல்லை என்றால் அவர்கள் எழுத்தாளுமையோ நான் பேசினதில்லை. இந்த ஒரு செல்வேந்திரன் இயக்கிய படத்தில் ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்போ சொன்னோன்னே எனக்கு இன்னொரு காட்சி ஞாபகம் வந்தது. திகசி சாருடைய சாருக்கு வள்ளிக்கண்ணன் ஐயா எழுதிய எழுத்துக்களை நான் திருட்டுத்தனமாக பார்ப்பேன், அப்பாவினுடைய சில விஷயங்களை பார்த்து கொள்றதுல பையனுக்கு இருக்கிற ஒரு சந்தோஷம் இல்லையா அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல வீட்டுக்கு போனப்ப எப்படி சார் இப்படிலாம் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி பிரமித்து கைலாஷ்ட பேசி கொண்டு இருக்கும்போது அவன் ஒரு நோட்டை காமிச்சான், சாரோட நோட்டை. சார் வந்து மிக அழகான ஒரு கையெழுத்துல, அவங்களுடைய கையெழுத்தை நிறைய பேர் பார்த்துருக்கலாம், மிக அழகாக கையெழுத்தில் எழுதி திரும்ப ஒரு தடவை அதை படி எடுத்து அதுக்கப்புறம் அவங்க அந்த இதை முன்னாடி மாதிரி இப்போ மாதிரி ஜெராக்ஸ் எடுத்து அனுப்பாமல் அதை வந்து படியெடுத்து அதை வந்து நாவலுக்கும் இதழ்களுக்கும் அனுப்புகிற விஷயத்தை அவர் என்னிடம் காட்டினார். அந்த காட்சி என் மனசுக்குள் ஞாபகம் வந்தது. இந்த அறை தான் சார், இங்கே தான் உட்காந்து எழுதுவாங்க, இதை எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு பிரமிப்பை தந்த ஒரு மனிதர் அவங்க.
நான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எதேச்சியாக ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஆனந்த விகடன்லேருந்து நீங்கள் இந்த ஆண்பால் பெண்பால் எழுதுங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் அந்த கட்டுரையை எப்படி எழுதலாம் என்று யோசித்து கொண்ட போது நான் மனசில் பட்டு அபிஷா என்னுடைய உதவி ஆசிரியர் அவர்கிட்ட சொல்லும்போது, நான் படித்த ஒரு புத்தகத்திலிருந்து கொஞ்சம் எழுதலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரி, நீங்கள் எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எழுதுங்கன்னாரு. குடும்பம் குடும்பத்தையும் பெண் கல்வியும் வச்சு எழுதலாம், அதை ஒட்டி எனக்கு மனசில் பட்ட ஒரு நூலிலிருந்து சில விஷயங்களை எடுத்து எழுதலாம் அப்படின்னு தோணுச்சு. நான் எனது முதல் முதல்ல சார்பு எழுதின புத்தகத்தை நான் படித்தது என்ன அப்படின்னா, சின்ன முதல் சின்ன வரை நூல் தான். அந்த சின்ன முதல் சின்ன வரை நூல் என்ன ரொம்ப நிறைய நேரம் புரியாது எனக்கு முதல்ல. அதை படித்து இதில் என்ன கருத்தை அவர்கள் முன்வைக்க நினைக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டோ ரெண்டாயிரத்தி மூணுலேயோ ஞாபகம் இல்லை சரியா, ரெண்டு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி படித்தது. ஆனால் அதுக்கப்புறம் அன்றைக்கி எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி எதேச்சியாக திரும்ப படிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கப்புறம் எனக்கு அது மனசில் ரொம்ப பட்டுக்கிட்டே இருந்தது. அதில் உள்ள சில விஷயங்கள், அதனோட கேரக்டர் பேசுகிற விஷயங்கள்லாம் அதை ஒட்டி எழுதலாம் அப்படின்னு தோணி நான் அந்த கட்டுரையை வந்து அந்த கட்டுரையில் ரொம்ப தெளிவாக எழுத ஆரம்பித்தது வந்து இந்த சின்ன முதல் சின்ன வரை. அந்த கதை நீ நிறைய பேர் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ரொம்ப பிரசித்தியான ஒரு கதை. அந்த கதையில் வந்து ரெண்டு மூணு கேரக்டர் ரொம்ப உழுக்க வைக்கும். அதில் ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு முன்னால் பேசிய முருகன் சார் கூட சொன்ன விஷயத்தை நான் பல நேரம் உணர்ந்திருக்கிறேன். கைகளை பற்றி அழுறது, கைகளை பற்றி சந்தோஷப்படுறது. அதில் வந்து தினகரியோட அம்மாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த சின்னுவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதில் ஒரு கேரக்டர் மங்காயி பெரியம்மான்னு எழுதியிருந்தேன். அவர் பெரியம்மாவா அத்தையா பாட்டியா கரெக்டாக சொல்லுங்க சார்னாரு. எனக்கு அந்த புத்தகம் கிடைக்கலப்போ எனக்கு ஞாபகம் மங்காயி அத்தையா பெரியம்மாவான்னு தெரியல, ஆனால் அத்தையோ என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லி கூட அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் அந்த எழுதும்போது. அப்போ வந்து அந்த கேரக்டர் எப்படி போகும் அப்படின்னா, அந்த இவருடைய நண்பர், அந்த கதை சொல்லியுடைய நண்பர் ஆர் கண்ணன் வந்து இறந்து போன உடனே அந்த சின்னுவை பார்ப்பதற்காக அந்த மனைவியை கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு முன்னாடி முந்தைய பக்கங்களில் முந்தைய காட்சிகளில் முதல் முதல்ல வீடு பார்க்க போனப்ப எவ்வளவு ஒரு அருமையான அந்த நட்பு இருந்துச்சு. அப்போ அந்த சின்னுவையும் அந்த கதை சொல்லியுடைய மனைவியும் சேர்ந்து அவங்க பேசிக்கிட்ட விஷயங்கள் அதெல்லாம் அவர் ரொம்ப நுட்பமாக அதை எழுதி கொண்டு வந்து, திடீரென ஒரு நாள் கண்ணன் மறைந்து விட்டார் அப்படின்னு சொன்ன உடனே என்னங்க சொல்லுதியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தினகரியோட அம்மா வந்து கதறி அழுதது. அதுக்கப்புறம் போய் பார்த்துட்டு வந்துடும், ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம்னு போகும்போது அப்படியே அந்த தொண்டர் சன்னதி வழியாக அவர்கள் நடந்து போவாங்க. போகிற வழியெல்லாம் உள்ள காட்சிகளை சித்தரிச்சுட்டே வரும்போது அங்கே மண் மங்காயத்தை வீட்டில் கொஞ்சம் நேரம் லைட்டு போயிடும், உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் போக வேண்டாம்னு திரும்பி வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமும் ரொம்ப அதில் இருக்கக்கூடிய ஒரு மனச்சலனமும் அதில் இருக்கக்கூடிய வலியும் வேதனையோட ரொம்ப என்னடா இப்படி போச்சு, போக விடலையே, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு இவர் ஒரு மாதிரி யூகித்து கொண்டே வர கதை சொல்லி, அதுக்கப்புறம் அந்த அம்மா தினகரி அம்மா சொல்லும்போது வேண்டாம், அவன் வந்து சின்ன வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியாது, இன்றைக்கு அவன் வந்து அவன் கண்ணனோட தம்பியோட தான் குடித்தனம் வச்சுட்டு இருக்கா, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேச்சு பேச்சு ஓட்டம் போடும். இவர் திரும்ப வந்து கதை சொல்லி கேட்பார், எல்லாம் அந்த மங்காயத்தை சொல்லி கொடுத்தாளா, அவன் மண்டையில் ஏறிடுச்சு, அவன் மண்டையில் இவ்வளோ தவறான வேணா மாடை புழங்கிட்டு இருக்கவளுக்கு அவளுக்கு எங்க மனுஷியை பற்றி தெரியும் அப்படின்னு ரொம்ப கோபத்தோடு அதை பேச, அப்புறம் அது ஒரு சண்டையாக மாறி கடைசியாக வந்து தினகரியோட அம்மா வந்து இல்லை நீங்கள் போகக்கூடாது, நானும் வரமாட்டேன், நீங்களும் போகக்கூடாதுன்னு சொல்லி போக விடாமல் பண்ண. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு ஆண்டுகளில் அவர் போய் பார்க்கும்போது கடைசியாக ஒரு வரி, அதில் சின்னுவை பற்றி முதலில் நிறைய வ வர்ணித்திருப்பாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரி இருப்பாங்க, அதனுடைய காட்சி அவருடைய எழுத்துக்களில் நம்ம நாசர் சார் சொன்ன மாதிரி அதிலுடைய சம்பவங்களும் அந்த சம்பவங்களுக்கு அதை கோர்த்து கோர்த்து வரும்போது அந்த காட்சிகளை வர்ணிக்கிற விஷயம்தான் அதில் வலுவே தவிர அதில் உள்ள பொருட்களோ அதில் உள்ள சம்பவங்களோ இப்போ இது கிடையாது. அது ஒவ்வொன்று ஒவ்வொரு சம்பவத்துக்கு இடையே கடந்து கடந்து போகும்போது அந்த திருநெல்வேலியினுடைய தாமிரபரணி ஆறாக இருக்கட்டும், இல்லை தெருக்களாக இருக்கட்டும், ப பெருமாள்புரமாக இருக்கட்டும், இல்லை ராஜநாயக்கன் வீதியாக இருக்கட்டும், இல்லை என்றால் தொண்டர் சன்னதியாக இருக்கட்டும், சொள்ளைமாடம் தெருவாக இருக்கட்டும், அதில் வரக்கூடிய சுந்தரி பெரியம்மா எத்தனையோ கேரக்டர்களாக இருக்கட்டும், ஆனால் அதில் வந்து அந்த காட்சியை அவர் வர்ணிக்கிற விதங்களில் அதில் ஏற்படக்கூடிய மனச்சலனங்களையும் அவர் கதை சொல்லி புரிகிற விஷயங்கள் நமக்குள்ள செலுத்துகிற ஆளுமைகள் தான் பிரமிக்க வைக்கும். அப்படி சொல்லி சொல்லி கடைசியாக கடைசியாக முடிக்கும்போது ஒரு வரி சொல்லுவார், நடந்து விடுமோ என்று ஒரு எண்ணமும் நடந்துராதாங்கிற ஒரு எண்ணத்தோட, நடந்து விடக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தோட வெளியே வந்தேன், தெரு தெருவாகவே இருந்தது என்று முடிப்பார் அந்த கதையை. அந்த கதையை படிக்க படிக்க பல ரெண்டு மூன்று தடவை படித்திருக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் வந்து இதில் ஓஷோவுடைய கருத்துக்களை சொல்ல வராரா, இல்லை இதில் என்ன கருத்துக்கள் வருது, தின இவர் வில்லியா, சின்ன சின்ன வந்து ஒரு வில்லியான ஆளா, இல்லை மங்காயி அத்தை வில்லியான ஆளா, இல்லைன்னா தினகரியோட அம்மா தவறாக புரிந்து கொள்கிறாரா, கதை சொல்லிக்கு தவறான எண்ணம் இருக்கிறதா அப்படின்னு பல கேள்விகளை நமக்குள்ள எழுப்பிட்டே இருக்கும். இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறது, ஒரு மருத்துவனாக பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இந்த ம ஒவ்வொரு கதைகளையும் அவர் எழுதின பல கதைகளில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், அந்த உறவுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பேச்சு, அந்த உரையாடல்களில் இருக்கக்கூடிய தன்மைகள் இன்னைக்கு நம்ம நிறைய இழந்து போயிருக்கோம். மொத்தமாக அதை படிக்கும்போது நம் உறவை பற்றிய ஒரு சிந்தனையும் நம்ம கடந்து வந்த விஷயங்களை பற்றிய ஒரு பார்வையும் நமக்குள்ள வரும் வரும்போது அது மனதை ரொம்ப இலகுவாக்கும். திருநெல்வேலிக்கு போகணும்னு நினச்சா டக்குன்னு அவர் புத்தகத்தை எடுத்து படித்தாலே ஒரு திருநெல்வேலி போயிட்டு வந்த ஒரு ஃபீலிங் வந்துடும். அந்த மாதிரி ஒரு மனதை இலகுவாக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை அந்த வர்ணித்துட்டே வர்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப மகிழ்ச்சியின் உச்சத்துக்கு ஒரு பரவசத்துக்கு எடுத்து செல்ற மாதிரி தான் எழுத்துக்கள் இருக்கும். சில கவிதைகளை ஒவ்வொரு சில கவிதைகளை எனக்கு ஒன்று சொல்லணும்னு தோணுச்சு. ஒரு ரொம்ப உலுக்குன ஒரு கவிதை. ஆ முதல் அஹ் வரை எனக்கு தெரியும், ஆனால் அந்த பறவைக்கு ஆகாயம் தெரியும், அவ்வளவுதான்.
அந்த கவிதையை படிச்சுட்டு பல நாள் வந்து நானும் என்னுடைய நண்பர்களும் பேசிட்டே இருப்போம், என்னப்பா இப்படி ஒரு விஷயத்தை புரட்டி போட்டார், எப்படி வந்து இதை எழுத முடிஞ்சது? ஆ முதல் அக்குறை எனக்கு தெரியும், அந்த பறவைக்கு ஆகாயம் தெரியும். ஏதோ சமீபத்தில் இணையத்தில் ஒரு இடத்துல ஒரு வரி எழுதியிருந்தாங்க, தூக்கி எறியப்பட்ட கூழாங்கல், சமவெளியில் தூக்கி எறியப்பட்ட கூழாங்கல் போல் ஆனேன் அப்படின்னு ஒரு வார்த்தை. சமவெளியில் தூக்கி எறியப்பட்ட, ஆற்றில் இருந்து சமவெளியில் தூக்கி எறியப்பட்ட கூழாங்கல் போல் ஆனேன். அந்த வார்த்தையை நான் படிச்சுட்டே இருந்தேன். ஒரு கூழாங்கல் ஒரு பாறையில் இருந்து அதனுடைய வரலாறு தெரிஞ்சிருந்தோம்னா, ஒரு பாறையிலிருந்து ஆயிரம் வருஷம் ஆயிரத்தி ஐநூறு வருஷமா ஆற்றங்கரையில் அடித்து துவைச்சி எடுத்து ஆயிரம் வருஷமா ஆனால் தான் அது ஒரு கூழாங்கல் ஆக முடியும். அதை தூக்கி ஒரு கணத்தை தூக்கி சமவெளியில் தூக்கி போட்டோம்னா அதனுடைய வரலாறு, அதுக்கு முன்னாடி இருக்கிற நுட்பம், அது கடந்து வந்த பாதை, அது கடந்து வந்த வாழ்வியல் எல்லாத்தையும் விட்டு ஒரு சமவெளிக்குள்ளே போகிற அந்த ஒரு ஒரு வழியில் ஏதோ ஒரு ஒரு வருத்தத்தில் எழுதியிருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு தோணிகிட்டே இருக்கும். அதே மாதிரி இன்னொரு கதையில் அவங்க எழுதும்போது ஒரு பரங்கிக்காயனுடைய விதையும் வெண்டைக்காயனுடைய காம்பையும் தூக்கி ஜன்னல் வழியாக எரிஞ்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அப்போ அது வந்து கடந்து போகும், அந்த வரிகளில் கடந்து போகிற ஒரு விஷயம். வெண்டைக்காயோட காம்பை தூக்கி வெளியே போகிறதும் பரங்கிக்காயோட விதையை தூக்கி போகிறதும் ஒரு சாதாரண சம்பவமாகத்தான் தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பரங்கிக்காய் எப்படி வந்திருக்கும், ஒரு விதையிலேருந்து கா காயா எவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கும், இந்த வெண்டைக்காய் எவ்வளோ தூரம் பயணித்து எங்கேயோ விளைஞ்சு எங்கேயோ வந்து எந்த வீட்டுக்கு வந்து சமையலுக்கு வந்து கடைசியில் அது ஒரு காயில் தூக்கி வெளியே போடும்போது எவ்வளோ சாதாரணமாயிடுச்சு. அந்த நுட்பத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பொதிந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாழ்வியல் அப்படியே கடந்து போகிற மாதிரி இருக்கும். உண்மையிலேயே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு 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 வரியில கடந்து போகிற விஷயங்கள், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்வியலை வண்ணதாசனை விட ஒரு மிகச் செம்மையாக எழுதக்கூடிய நபர்களை நான் பார்த்ததில்லை. மிக மிக நுட்பமாக ஒரு வாழ்வியலை அழகாக கடந்து செல்லக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கு இன்றைய ஒரு வாசக வட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு வெகுஜன வட்டமாக இருந்தாலும் சரி, அதை படிக்கும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய ஒரு உள மகிழ்ச்சியும் ஒரு அக மகிழ்ச்சியும் ஒரு மன அமைதியும், ஒரு பல நேரங்களில் பல மூத்த எழுத்தாளர் அறிஞர்கள் அவரை பற்றி சொல்லும்போது, சுஜாதா நினைக்கிறேன் ஒரு தடவை ஏதோ ஒரு கட்டுரையில் எழுதும்போது தன்னுடைய வேட்டியினுடைய விரல் நுனி சைக்கிளில் படாத அளவுக்கு மிக மென்மையாக எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர் வண்ணதாசன் மட்டும்தான் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஏதோ ஒரு கட்டுரையை எழுதி வரும்போது பென்சில் சீவுறதை பற்றி ஒரு இடத்துல ஆனந்த விகடனில் இங்கே ஒரு இதில் எழுதுவாங்க, அப்புறம் ஏதோ ஒரு இதில் எழுதும்போது அவங்க சொல்லியிருப்பாங்க எவ்வளவு மென்மையாக அந்த பென்சில் சீவு பருப்பு உடையாமல் இருக்கிறதுக்கெல்லாம். இப்படி சின்ன சின்ன நுட்பங்களை, மிக மிக நுட்பங்களை அவர் சொல்லும்போது அதை எழுதும்போது நமக்கு ஒரு மன இலகுவையும் வாழ்வியலை அப்படியே பதிய வைக்கக்கூடிய ஒரு குழந்தையை தூக்கிட்டு எங்கேயோ ஒரு இன்னொரு கட்டுரையில போறாங்க. நான் எதையும் திரும்ப எடுத்து பார்த்து எந்த கட்டுரை எந்த புத்தகம் என்று யோசிக்கணும்னு தோணலை. என் மனசுக்குள்ள எது பதிஞ்சுது அதுதான் நிறைய பேருக்கு பதிஞ்சிருக்கும், அது மாதிரி நிறைய விஷயங்கள் பதிஞ்சிருக்குங்கிறதுல ராஜநாயக்கன் தெருல நினைக்கிறேன், எங்கேயோ ஒரு இடத்துல அப்படி குழந்தைய தூக்கிட்டு போனேன், ஒரு விளக்கு எடுத்துகிட்டு போனேன். அவர் சொன்ன அந்த குழந்தை சொல்லிச்சு, நிலா நம்ம கூடயே வருது. ஒரே வார்த்தை, நிலாவும் நம்ம கூடயே வருது அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்து நான் திரும்பிட்டேன். அப்படி ஒரு வார்த்தை தான். நிலா நடக்கும்போது நம் கூடயே நிலா வரும்போது வாழ்க்கை நம் கூடயே வரும். எத்தனையோ அர்த்தங்களை அதுக்குள்ளே புதுப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நல்ல ஒரு சிமெண்ட் தரையில பதிஞ்சிருந்த குழம்புகளை பார்க்கும்போது அந்த குழம்பு சொல்லக்கூடிய ஒரு பதிவு செய்த ஒரு சிமெண்ட் புது தரையில ஒரு எதேச்சியாக அதில் ஒரு ஆடோ மாடோ போனா அதுல பதிவு செய்திருக்க குழம்பு, சாலையில் அடிபட்டிருக்கிற இடத்துல அந்த சாலையில பதிந்திருக்கிற ஒரு நாயினுடைய ஏதோ இல்லைன்னா அதுல இருக்கக்கூடிய ஒரு பறவையினுடைய எச்சமோ, இப்படி பல விஷயங்களை அவர் பதிவு செய்திருக்கிறது வந்து நமக்கு ரொம்ப அதை படித்து அதை கடந்து போய்விட முடியாது. பத்து வருஷம் கழிச்சு எப்படி நாசர் சாருக்கு எட்டு ஆறு ஏழு வருஷம் கழிச்சு பலாரன் மண்டையில அது வந்து உள்ள வந்து இறங்கி ஏதோ ஒரு செய்கைக்கு வருமாறி இந்த கூழாங்கல், இந்த பறவை, இந்த ஆகாயம், இந்த சுந்தரி பெரியம்மா, சின்னு எல்லோரும் நம் வாழ்க்கையில் அப்பப்போ கடக்கக்கூடிய ஒரு விஷயம். மாமனிதனுக்கு விஷ்ணுபுரம் இலக்கிய வட்ட விருது கொடுத்ததற்கு வாழ்த்துக்கள். சாகித்ய அகாடமி விருது அவரால் பெருமை பெற்றுக் கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.